வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா நம்ம தேனியில் இருக்கோம் நண்பா. தேனியில் ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா,
மனிதநேயன்னு சொல்லி முதியோர் இல்லைன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை வந்து இங்கே வந்து தேனியில் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாக நம்ம பேசினதுக்கு வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி முதியோர்லாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம பல நாள் கழித்து திரும்ப வெஜ்ஜுக்கு வந்திருக்கோம். சமைச்சு 30 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். முடிந்ததை செய்.
முடியும் வரை செய்.
அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. சட்டியை ஏற்றிக்கிடுவோம், தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம துவரம் பருப்பை போட்டுக்கலாம்.
பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். லைட்டாக பருப்பு வேறதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் லைட்டாக ஊற்றிக்கிறோம். அப்போ தான் கொஞ்சம் வேகமாக வேகும் பருப்பு. தேவையான லைட்டாக சிறிதளவு போட்டாலே போதும். ஏன்னா பருப்பு வேறக்காண்டி தான் போடுற மஞ்சள் பொடியும் லைட்டாக சன்ஃப்ளவர் ஆயில் போட்டோம்னா பருப்பு வந்து வேகமாக வந்துடும். வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கிடுவோம். நல்லா எண்ணெய் கொதிச்சிருச்சு, கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா கொதிச்சிருச்சு, அப்படியே லைட்டாக கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம். நல்லா எல்லாமே வதங்கிருச்சு, அப்படியே வெங்காயத்தை இறக்கிடுவோம்.
அப்படியே வெங்காயம் தண்ணி ஊற்றி.
தேவையான அளவு 4 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். சாம்பாருக்கு ரொம்ப உரப்பு வேணாம், அதனால 4 பச்சை மிளகா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். அந்த பக்கெட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குன்னா இங்கிட்ட வந்து முள்ளங்கி லைட்டாக வதக்கிடுவோம் சாம்பாருக்கு.
வதங்கிருச்சு. சாம்பாருக்கு உண்டானதை சேர்த்துக்கிறோம். சாம்பாருக்கு போட கத்திரிக்காவை வதக்கிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகும். ஒரு சில காய்கள் வந்து முத்துன காய்கள் இருந்துச்சுன்னா வதக்காமல் போட்டிங்கன்னா வேகாது. ஸோ அதோட விதைகள் வந்து முத்து முத்தாக நிற்கும். அதுக்கு என்ன செய்யலாம்னா, இப்போ லைட்டாக வதக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். சொரக்காய் தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு சொரக்காய் போட்டுக்கிறோம். அடுத்து சாம்பாருக்கே உரித்தான பீன்ஸ். அடுத்து நம்மளுடைய சத்தான பொருளான கேரட். இது எப்படி இல்லாமல் இருக்கும்? அவரைக்காயும் சேர்த்தாதானே சாம்பார். அப்படியே ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா சாம்பார் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். கலர்ஃபுல் சாம்பார். தேவையான லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம் காய் வேகிறதுக்கு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். நம்மளே அரைச்சி வச்ச சாம்பார் பொடிப்பா. மல்லித்தூள், கரம் மசாலா பொடி, தனி மிளகா பொடி மூணையுமே ஒன்றா சேர்த்துக்கிறோம்ப்பா. அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி காய் ஃபுல்லாத்தையும் நல்லா வேக விட்டுருவோம்ப்பா. வேக வச்சா ஏற்கனவே பருப்பை வந்து அப்படியே லைட்டாக சேர்த்துக்கிறோம் உள்ள. காயெல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு.
சொல்றா முடிச்சுட்டு வரேன்டா.
அவ்வளோதாங்க. சாம்பார் ரெடி ஆனோடனே புளியை கரைச்சி ஊற்றிடும். அவ்வளோ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் முடித்தோம்னா இறக்கி வச்சிடலாம். நம்ம நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா உரப்பு அதிகமாக இருந்தால் பெரியவங்க சாப்பிடும் போது கொஞ்சம் கஷ்டமாயிரும். பெருங்காய பொடியை போட்டு தாளித்து கடைசியாக ஃபைனலாக அடுத்து நம்ம மீல் மேக்கர் சுக்காக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறோம்.
1 கிலோ மீல் மேக்கரு வேக வைக்க போகிறோம்.
நல்லா வேக வச்சுக்கிறோம்.
அந்த இதை கொடுங்க அண்ணா, இன்னொரு கலர் கொடுங்கண்ணே.
அடுத்து வெஞ்சனத்துக்கு மீல் மேக்கர் ரெடி பண்ண போகிறோம்ப்பா. தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா காய விடுற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். காஷ்மீர் சில்லி பவுடர் லைட்டாக சேர்த்துக்கிட்டு போகிறோம். அடுத்து நம்ம ஊற வச்ச வேக வச்ச மீல் மேக்கரை சேர்த்துக்கிட்டாச்சு.
ஃப்ளேவர் ஏற மாதிரி
சில்லி பவுடர் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தனியாக நம்ம ப்ராசஸிங் செய்ய போகிறோம். ஏன்னா இது வந்து சுக்கா செய்ய போகிறோம் நம்ம. இதில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டாவையில் போட்டுக்கிறோம். நிறமாக வரைக்கும் வதங்கட்டுப்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குருவோம். சுவைக்காக லைட்டாக தயிர் சேர்த்துக்கிறோம்ப்பா. சுவைக்காக லைட்டாக தயிர் சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு கிண்டு பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அது தேவையான மசாலா, கரம் மசாலா பொடி, 4 வகையான மசாலா பொடியும் சேர்த்துக்கிறோம்ப்பா. மசாலா பொடிலாம் நல்லா வந்துருச்சு. அடுத்து நம்ம தேவையான மீன் மேக்கரை இறக்கிடுவோம். அப்படியே ஒரு நல்லா 2 பரட்டு பரட்டிக்கணும். இறக்க போகிறோம். அப்படியே மல்லித்தழையாக போட்டு விட்டு வாடகைக்கு இறக்கி விட்ருவோம்ப்பா. ஒரு கிண்டு இங்கிட்ட ஒரு கிண்டு இங்கிட்ட ஒரு கிண்டு கிண்டிட்டோம்னா நம்மளுக்கு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா லைட்டாக போட்டுக்கிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டு இருக்குப்பா. அந்த தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம்.
தட்டுடுங்க.
நல்லா நல்லா கிண்டி விடுங்கப்பா, நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு தேவையான இப்போ மசாலா பொடி போட போகிறோம். ஃபஸ்ட்டு சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, மல்லித்தூள். சட்டி இல்லை. சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுப்பா. அவ்வளோ இறக்கிடலாம். அப்படியே அக்காங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி
சட்டியா ஒன்று பிடிக்கும். அண்ணா, இந்த பக்கம் வந்து ஒரு ஆள் தூக்கி கொடுக்கணும்.
அடுத்து மோர் ரெடி பண்ணிக்கிறோம்.
சைஸ் வகையான கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம் மோருக்கு.
உப்பு போடுக்கிற அங்கிட்டு.
ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் வந்து முதியோர் இல்லைன்னு சொல்லி உங்களை தேடி வந்திருக்கோம்.
என்னன்னா நான் எனக்கு யாரும் இல்லை, அதனால என்னை மாதிரி யார் யார் இருக்காங்களோ அவங்க பூராமே நம்ம எடுத்து பார்த்தோன்னா.
சரி சரி, ஒரு டீம் மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயாக மாற்றிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். சந்தோஷம்ண்ணே, இதை நல்லபடியாக பண்ணுங்க.
வாழ்த்துக்கள்.